சமீபத்தில் போல் மித்ரா அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து கருத்து கணிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. அது 2026 தேர்தலில் தமிழகத்தில் யார் வெல்லக்கூடும், யாருக்கு களம் சாதகமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து கணிப்பை வெளியிட்டிருந்தாங்க. அதில் பார்த்தோம் அப்படின்னா நடிகர் விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகத்துக்கு அறுதி பெரும்பாலான இடங்களை வந்து அவங்க கொடுத்துருக்குறாங்க. அறுதி பெரும்பாலும் சொல்ல முடியாது, ஒரு 105, அதாவது 95ல இருந்து 105 சீட்டுகள் வர விஜய் அவர்கள் ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதே வேளையில திமுக கூட்டணிக்கு 30% வாக்குகளையும், அதிமுக கூட்டணிக்கு 27% வாக்குகளையும், என்டிகேவுக்கு 4% வாக்குகளையும் கொடுத்திருக்கிறாங்க. இதுல முக்கியமா பார்த்தோம் அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்துக்கு 34% அளவுக்கு வாக்கு வங்கியானது வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கான வாக்கு வங்கியை பெறக்கூடுமா தமிழக வெற்றி கழகம்?
இருக்கு. அவர்கள் வந்து இன்னும் குறைத்து மதிப்பிட்டு இருக்கார்கள் தான் நான் சொல்றேன். அஸ் பர் டேட், இன்னைக்கு டேட்டு படி நீங்க கணக்கு பண்ணீங்கன்னா பாரதிய ஜனதாவும் அதிமுகவும் தான் ஒரு கூட்டணி இருக்கு. அங்கே வந்து ஐயா ஓபிஎஸ், தேமுதிக, டிடிவி தினகரன், இன்னும் ஐயா ஜி.கே. வாசன், இன்னும் நிறைய கட்சிகள் வெற்றிடத்தில் இருக்காங்க, இன்னும் பிக்ஸ் ஆகாம இருக்காங்க. அதே சமயத்தில் திமுகவிலே வந்து அதோட கூட்டணிகள் காங்கிரஸ், விசிக, அந்த கம்யூனிஸ்டுகள், இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக், மனிதநேய மக்கள் கட்சி, தமிமுன் அன்சாரி, இது போன்ற கூட்டணிகள் வந்து உள்ளார்கள். இவர்கள் இந்த கூட்டணிகள் வந்து கூட்டணி கட்சிகள் மீதும் திமுக ஆட்சியாளர் மீதும் மக்கள் வந்து மிகப்பெரிய வெறுப்பின் உச்சத்தில் இருக்கிறார்கள். ஏனெனில் ஒரு பழமொழி சொல்வார்கள், மாமியார் உடைத்தால் மண்குடம், மருமகள் உடைத்தால் பொன்குடம் என்பது போல. அதுபோல பாரதிய ஜனதா ஒரு செயல் செய்தாவோ அதிமுக ஒரு செயல் செய்தாவோ அதை சுட்டி காட்டும் விசிக முதற்கொண்டும் கம்யூனிஸ்ட் முதல் கம்யூனிஸ்டுகள் வரை. ஆனால் அதே தவறினை மணிப்பூரில் நடந்தால் அங்கே சுட்டி காட்டும் விசிகா, சுட்டி காட்டும் கம்யூனிஸ்ட், இங்கே நாங்குநேரியிலே நடந்தால், இங்கே வேகவையிலே நடந்தால் அவர்களது வீரியமும் அவர்களது செயல்பாடுகளும் கம்மியாக உள்ளது. இதை வந்து தமிழக மக்கள் நன்கு உணர்கிறார்கள். ஆக இன்றைய பெரும் சூழலிலே இன்று எங்களது தலைமை தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி அவர்களால் துவங்கப்பட்ட மகத்தான இயக்கமான தமிழக வெற்றி கழகத்திற்கு பிரபல தேர்தல் வியூகப்பாளர் ஐயா பிரசாந்த் கிஷோர் அவர்கள் 15% முதல் 20% வாக்கு வங்கி உள்ளது என்று சொல்லியிருக்கிறார். இது வந்து நிதர்சனமான உண்மை. இது வந்து இன்றைய சூழ்நிலை, அதாவது எங்கள் தலைவர் வந்து முழு அரசியலுக்கு வரவில்லை. ஒரே ஒரு பரந்தூர் மக்களை வந்து ஏகாவனபுரம் அந்த சுற்றுவட்ட 13 கிராம மக்களை சந்திக்க சென்றுள்ளார். அது போக வந்து ஒரு பூத்து கமிட்டி மாநாடு போட்டுள்ளார், ஒரு மாநில மாநாடு போட்டுள்ளார், ஒரு கட்சி அறிவிப்பு செய்துள்ளார். ஆனால் அவர் மக்களோடு மக்களாக, தோழர்களோடு தோழர்களாக, தொண்டர்களோடு தொண்டர்களாக, இல்லத்தரசிகளோடு இல்லத்தரசிகளாக, அரசு ஊழியர்களோடு அரசு ஊழியர்களாக, விவசாயிகளோடு விவசாயிகளாக, தொழிலாளர்களோடு தொழிலாளர்களாக, போக்குவரத்து ஊழியர்களோடு போக்குவரத்து ஊழியர்களாக, இது மின்வாரிய ஊழியர்களோட மின்வாரிய ஊழியர்களாக, இப்படி ஒவ்வொரு ஊழியர்களின் பிரச்சனையை கையில் எடுத்துக்கொண்டு அந்த மக்களின் ஒருவனாக, அந்த குரலுக்கு பாத்தியப்பட்டவர்கள் ஒருவனாக குரல் கொடுக்கும் போது இந்த 20% என்பது மெல்ல மெல்ல உயர்ந்து 25, 30, 35, 40 வரை தொடரும். இதற்கிடையிலேயே ஐயா டிடிவி தினகரனும் ஐயா ஓபிஎஸ் அவர்களும் அம்மா தேமுதிகவை சேர்ந்த கட்சியினரும் எங்களுடன் தார்மீக ரீதியான ஒரு கூட்டணிக்கு ஒரு தொகுதி உடன்பாடின்படியில ஒரு கூட்டணி அமைச்சரவையை ஏற்றுக்கொண்டு அவர்கள் எங்கள் தமிழக வெற்றி கழக தலைவரின் தலைமையை ஏற்றுக்கொண்டு வரும் பட்சத்தில் ஆனால் மாறும். 45 முதல் 50% வரை செல்லும். அறுதி பெரும்பான்மையை தமிழக வெற்றி கழகம் வெற்றி பெறும். ஐயா கூட்டணி முதலமைச்சர் ஐயா டிடிவி தினகரன், ஐயா ஓபிஎஸ், அண்ணன் திருமிகு விஜய பிரபாகரன் இது போன்ற நபர்கள் வந்து துணை முதல்வராக பொறுப்பேற்கக்கூடிய வாய்ப்பு கூட உள்ளது. அதனால் நீங்க சொன்னது மித்ரா கோல்டா?
எஸ், போல் மித்ரா அப்படிங்கிற, எஸ், மித்ரா அப்படிங்கிற ஒரு நிறுவனம்.
மித்ரா கோல்டு மித்ரா. ஆமா, கோல்டு மித்ராங்கிறது என்பதெல்லாம் எங்களது வாக்கு சதவீதத்தை கூட்டி சொல்லியிருக்க வேண்டும். திமுகவின் வாக்கினை வந்து திமுக வாக்கு சதவீதத்தை குறைக்க வேண்டும், அதிமுகவின் வாக்கு சதவீதத்தை குறைக்க வேண்டும், தொகுதிகளின் எண்ணிக்கையை குறைக்க வேண்டும் என்பதை எனது பார்வை. ஏனெனில் தமிழக மக்களில் இன்று நடக்கிறது வந்து ஆட்சி அல்ல, அலங்கோல காட்சி. காட்சி பிம்பமாகத்தான் இங்கு நடந்து கொண்டிருக்கிறது. தொடர்ச்சியாக மக்களின் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஆட்சியாக இது இல்லை. இது அலங்கோல காட்சியாகத்தான் உள்ளது. மாடல் அரசு, திராவிட மாடல் அரசு இல்ல, இது திருட்டு மாடல் அரசு, இது வெற்று மாடல் அரசு, விளம்பர மாடல் அரசு என்பது சாமானியர்கள் முதல் சாதனையாளர்கள் வரை வெதும்பி வெம்பி புழுங்கி போய் உள்ளார்கள். அதனால் இந்த கோல்டு மித்ரா என்ற மித்ரா கோல்டு என்ற நிறுவனம் நடத்தியது கருத்து கணிப்பு வரவேற்கத்தக்கவைதான். ஆனால் 90 முதல் 95% வாக்கு கிடையாது, 30 முதல் 34% வாக்கு கிடையாது. அது வந்து 150ல இருந்து 200 வரை எங்களது தொகுதி எங்களது தமிழக வெற்றி கழகம் பெறும்.
தேர்தலுக்கு இன்னும் பல மாதங்கள் இருக்கும்போது இப்பவே பலர் வந்து கருத்து கணிப்பு வெளியிடுறாங்க. ஆனால் இது எல்லாமே வந்து ஒரு சிலருக்கு சாதகமாகவே வெளியிட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்ட தரப்பினரால் இப்ப யார் வெளியிடுறாங்களோ அவங்க வந்து சம்பந்தப்பட்டவங்க கிட்ட இருந்து ஏதோ ஒரு பலபலனை பெற்றுட்டு வெளியிடுறாங்க அப்படிங்கிறது ஒரு பொதுவான குற்றச்சாட்டா இருக்கு. இப்ப திமுக ஆதரவாக ஒரு கருத்து கணிப்பு வந்தால் தவெக ஏத்துக்கிறார், தவெக ஆதரவாக கருத்து கணிப்பு வந்தால் மற்ற கட்சிகள் ஏத்துக்கிறாது. ஸோ இந்த கருத்து கணிப்புல ஒரு முரண்பாடு இருக்கும்.
அதாவது கருத்து கணிப்பு என்பது தான் சார்ந்த கட்சி தான் சார்ந்த நிறுவனத்திற்கு தனக்கு வேண்டப்பட்ட நிறுவனத்துக்கு கொடுத்து மக்களிடத்திலே அந்த கருத்து கணிப்பை விதைத்து அதன் மூலமாக வெற்றியை அறுவடை செய்ய வேண்டும் என்ற சில கட்சிகள் சில நிறுவனங்களின் மீது ஒரு பணத்தை கொடுத்து அல்லது வெகுமதியை கொடுத்து அவர்கள் அது போன்ற ஒரு பரப்புரையை செய்து மக்களிடத்திலே அதை விதைக்க முற்படுவார்கள். ஆனால் நிதர்சனமான உண்மை என்ன என்று மக்கள் வந்து டீ கடையிலே உட்கார்ந்து சாப்பிடும்போது, காய்கறி கடையிலே உட்கார்ந்து போகும்போது, பேருந்திலே போயிருக்கும்போது, இபி பில்லு கட்டும்போது, அரசு வேலைக்காக காத்திருக்கும் போது, தொழிலாளர் போராடும் போது, மக்கள் சார்ந்த பிரச்சனைகளை மக்கள் வந்து முன்னின்று போராடும் போதுதான் தெரியும் கள நிலவரம் என்னவென்று. சும்மா ஒரு தொகுதிக்கு 2000 பேரை வாங்கிட்டு இது பண்றது மேல ஒண்ணும் இல்லை. ஆனால் இந்த இப்ப எடுத்திருக்கிற கருத்து கணிப்பு என்பது இன்றைய சூழ்நிலையில் அவர்கள் எடுத்திருக்கிறார்கள். இது நிதர்சனமான உண்மை. ஆனால் நாளை கூட்டணி மாறும் பட்சத்தில் எங்கள் தமிழக வெற்றி கழக தலைவரின் வாக்கு சதவீதமும் தொகுதி சதவீதமும் கூடத்தான் செய்யும் என்பது காலத்தின் கட்டாயம். அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
தேர்தலுக்கு இன்னும் 8-10 மாதங்கள் இருக்கிற காரணத்தினாலே எந்த மாற்றம் வேணாலும் வரலாம். இது கூடவும் செய்யலாம், குறையும் செய்யலாம். ஆனால் எனது பார்வையிலே கூட்டணி அமையும் விதம், வேட்பாளர் தேர்வில் காட்டும் அக்கறை, அந்த நேரத்தில் மக்களின் மனநிலை, இது மூன்றும் தான் வெற்றியை தீர்மானிக்கும் தவிர மற்றபடி கருத்து கணிப்பினால் வெற்றியை தீர்மானிப்பது என்பதெல்லாம் நிதர்சனமான உண்மை கிடையாது. அது உங்களின் பார்வைக்கும் மக்களின் பார்வைக்குமே நான் விட்டு விடுகிறேன் என்றே கூறிக்கொள்கிறேன்.
Okay sir, தொடர்ந்து பேசுவோம். பல்வேறு தகவல்கள் மிக்க நன்றி.